தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் எல்லாருமே இந்த கொஸ்டினை பாருங்களேன். இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின். சரியா? எல்லாமே கொஞ்சம் பாருங்க. ஒரு சைடு ஃபுல்லா நேஷனல் பார்க், அதாவது மேட்ச் ஃபாலோவிங் கொஸ்டின். ஒரு சைடு ஃபுல்லா தேசிய பூங்காக்கள் கொடுக்குறாங்க, இன்னொரு சைடு ஃபுல்லா ஸ்டேட் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின். என்ன சப்ஜெக்ட்ல வரும்னா ஸ்டாட்டிக் ஜிகேன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஜாகிரபின்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா என்வரான்மெண்டல் சயின்ஸ்னு வச்சுக்கலாம். சரியா? அது வந்து சிலபஸ்ல தான் கேட்டிருக்காங்க. சரியா? இந்த கொஸ்டின் எந்த ஸ்கூல் புக்ல எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஆறுல இருந்து பன்னெண்டு நீங்க புத்தகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து ஸ்டாட்டிக் ஜிகே காரண ஒரு ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஜாகிரபி சார்ந்த ஸ்டாட்டிக் ஜிகே இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ரெண்டு சாப்டர்ல இருக்கு. ஒன்னு வளங்கள் ரிசோர்சஸ், இன்னொன்னு டூரிசம் சுற்றுலாத்துறை. அதாவது தேசிய பூங்காவா இருக்கட்டும், வனவிலங்கு சரணாலயமா இருக்கட்டும், பறவை சரணாலயமா இருக்கட்டும், நீர்வீழ்ச்சியா இருக்கட்டும், அணைகளா இருக்கட்டும், ஏரிகளா இருக்கட்டும், மலை பிரதேசமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பீச் பீச்சஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜிக்காவும் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்ல இருந்தா கேக்குறாங்க. அப்ப இந்த கொஸ்டின் பாத்தீங்க, இதுல இருந்து நமக்கு ஒண்ணு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. ரெண்டாய் அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கே கேட்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஸ்ட்ராட்டஜிக்கே கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. நேஷனல் பார்க் போன்ற கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க, நீர்வீழ்ச்சிகள் போன்ற கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஜாகிரபில இருந்து அடிச்சு நவுத்துறாங்க, அப்படிதானே? அப்ப ஜூன் ஒன்பதாம் தேதி எழுத போற எக்ஸாம்லயும் நூத்துல ஒரு கொஸ்டின் இந்த மாதிரி சாயல்ல இருக்க போகுது. இதே மாதிரி நேஷனல் பார்க் கேட்க போறாங்கன்னு சொல்ல, பறவை சரணாலயம் கேட்கலாம், பீச்சஸ் கேட்கலாம், நீர்வீழ்ச்சி கேட்கலாம், அணைகள் கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம். ஆனா ஒரு கொஸ்டின் கண்டிப்பா இருக்க போகுது தானே? அப்ப இந்த வீடியோல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு அவுட் செய்கிறேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி விடுறேன். சரியா? அவுட் அவுட் பண்ணி விட்டுறேன். சரியா? இந்த வீடியோ கரெக்டா கவனிங்க. ஒரு பத்து நிமிஷத்துல மொத்த ஷார்ட்கட் உள்ள இறக்குறேன். செவன்த் ஸ்டாண்டர்டே முடிஞ்சு போங்க. செவன்த் ஸ்டாண்டர்ட் ஜாகிரபி முடிச்சு விட்டீங்க. Seventh standard term two term டூல ஜாகிரபியை முடிச்சு விட்டீங்க. அதுல பெருசா ஒண்ணுமே இல்ல. அந்த டேர்ம் டூல அது ஒரு அரை நாளே முடிச்சு விட்டலாம் மொத்த சப்ஜெக்ட். அப்படிதான் இருக்கு seventh standard term two. App ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் போட்டிருக்கோம், ஸ்கூல் புக் சீரிஸ்ல இருக்கும், பாத்துங்க. சரியா? ஷார்ட்கட்ஸ் ஷார்ட்கட்ஸ் ஷார்ட்கட்டை மொத்தமா இறக்கி விடுறேன். கரெக்டா கவனிங்க. பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்ல கரெக்டா கவனிங்க. ஓகே, அப்படியே பீச்சஸ் வாட்டர் ஃபால்ஸ் சொல்லிட்டு அடிச்சு நவுத்துவோம். சரியா? ஃபர்ஸ்ட் பீச்சஸ், இது வந்து பீச்சஸ். சரியா? லெஃப்ட் இங்கிலீஷ், ரைட் தமிழ். கரெக்டா கவனிங்க. ஏன்னா தனுஷ்கோடி தமிழ்நாடு, அது நமக்கு தெரியும். சரியா? தனுஷ்கோடி பீச் எங்க இருக்குன்னா தமிழ்நாடு இருக்கும், அது நமக்கு தெரிஞ்சது, அதை விட்டுருங்க. சரியா? ரெண்டாவதுல இருந்து வாங்க. ஷார்ட்கட் அடிச்சு மத்த ஸ்டேட்டுக்கு ஷார்ட்கட் அடிச்சு இறக்குவோம். என்ன ரெண்டாவது வாங்க, கேரளா கேரளா வர்க்கலா பீச் மராரி. இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, மாறான்னு ஒரு பையன் இருக்கான். மாறா, அவனுக்கு வந்து கலக்கலா சாப்பிடணும்னு ஆசை. கலக்கலா. சரியா? அம்மாட்ட கேக்குறான், அம்மா கலக்கலா செஞ்சுதாங்கம்மா அப்படின்னு. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கலக்கலா வறுக்கலடா மாறா, மாறா கலக்கலாவை வறுக்கல மாறா, வறுக்கல. அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. கலக்கலானா கேரளா, கலக்கலானா கேரளா. ஏன்னா நிறைய காமெடி இருக்கு, வா வர வர. கலக்கலானா கேரளா. ஏன்னா கேரளா கலக்கலா, கலக்கலா வறுக்கல மாறா, வர்க்கலா பீச்சு, மாறா மராரி பீச்சு மரா. சரியா? கலக்கலா வறுக்கல மாறா, வர்க்கலை வர்க்கலை வறுக்கலை வர்க்கலை மாறா. சரியா? அப்ப கேரளான்னு கேட்டாலே என்ன வந்துரும்? வர்க்கலா பீச். மேத்ஸ் ஃபாலோவிங் யோசிங்க, இப்பயே யோசிங்க. ஆஹா சரியானதை தேர்ந்தெடுன்னு கேட்கிற மாதிரியே இருக்கே, வர்க்கலா பீச்சுன்னு கேட்க போறாங்கடா அப்படின்னு படிச்சிருங்க. சரியா? சோ கேரளான்னு வந்தாலே வர்க்கலா மாறா மராரி. சரியா? அடுத்து மகாராஷ்டிரா வந்து தற்காலி பீச். அப்படியே வரிசையா போறேன், பீச் நீர்வீழ்ச்சின்னு வரிசையா போறேன், வெயிட் பண்ணுங்க. மகாராஷ்டிரா வந்து தற்காலி பீச். இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா மகாராஷ்டிரா இது ஆறு வரும். சரியா? இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா என்னதான் ஊருக்கே மகாராஜா வந்தாலும் வீட்டுல தற்காலி தான்ப்பா நறுக்கணும். என்னதான் ஊருக்கே மகாராஜா வந்தாலும் வீட்டுல தக்காளி தான்ப்பா நறுக்கிறாரு, வீட்டுல தக்காளி தானே நறுக்கணும். ஊர்ல கெத்தா மகாராஜாவா இருந்துப்போ, வீட்டுல தக்காளி தானே நறுக்கணும். இதான் ஷார்ட்கட். மகாராஷ்டிரா தற்காலி பீச், மகாராஷ்டிரா தற்காலி பீச். சரியா? இல்ல ஊருக்கே மகாராஜா இருந்தாலும் வீட்டுல தக்காளி தானே நறுக்கணும், அதான் ஷார்ட்கட். உடனே ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பாப்பீங்க, எங்க சார் நாங்க தான் சார் வெங்காயத்தை நறுக்கிறோம், தக்காளி நறுக்கிறோம், நாங்க தான் சார் சமையல் கட்டுல இருக்கோம், என்ன சார் நீங்க பேசுறீங்க? உங்களுக்கு ஓகேங்க. டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்லாம் இருக்காங்களா அவங்களுக்கு? சரியா? மகாராஷ்டிரா ஊருக்கே மகாராஷ்டிரா இருந்தாலும் மகாராஜா இருந்தாலும் வீட்டுல தக்காளி தான் நறுக்கணும். ஓம் பீச் கர்நாடகா. ஓம் காரை டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விடு, ஓம் காரு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விடு, ஓம் காரை டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விடு. ஓம் பீச் கர்நாடகா, காரை டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணு கர்நாடகா. ஓம் காரை டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விடு. சரியா? Karnataka. Aguada beach Goa, Aguada beach Goa. சின்ன வயசுல இருந்து நமக்கு கோவா போகணும்னு ஆசை, அதுவும் கேங்கா டூர்லாம் போடுவோம், ஆனா நடக்காது. இந்த மாதிரி தான் ஒரு பையன் பத்தாவது வகுப்புல இருந்து கோவா போகணும்னு ஆசைப்பட்டிருக்கான் போல. நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க போல, ஏன்னா காசும் கையில இல்ல, ஏன்னா அதனால அவன் பைத்தியமாவே மாறிட்டான். யாரை பார்த்தாலும் பத்தாவது வயசு பத்தாவது ஸ்டாண்டர்ட்ல இருந்து யாரை பார்த்தாலும் காசு குடு, குடுறா குடுறா காசை, கோவா போகணும், குடுறா குடுறா காசு குடுறா, அதான் ஷார்ட்கட்டு. சரி குடுறா குதா குதா அகுதா பீச் கோவா போற காசு குதுரா என்ன குதா அகுதா பீச் கோவா முடிஞ்சு போச்சா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, தமிழ்நாடு தனுஷ்கோடியா கலகலா வர்க்கலா மாறா மா ஊருக்கே மகாராஜா தான் தற்காலி தான் இருக்கிறார், தற்காலி மகாராஷ்டிரா. ஓம் காரை டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி விடு, காசு குது குத்ரா கோவா குதா என்ன முடிஞ்சு போச்சா? அடுத்து வாங்க நீர்வீழ்ச்சிகள். என்ன நீர்வீழ்ச்சிகள்? தாளையார் வாட்டர் ஃபால்ஸ் திண்டுக்கல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷார்ட்கட் தேவையில்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரியா? தாளையார் வந்து திண்டுக்கல். சரியா? அடுத்து வாங்க, அடுத்து வாங்க நீர்வீழ்ச்சிகள். கர்நாடகா வந்து ஜாக் வாட்டர் ஃபால்ஸ். காலையில கர்ணன் டக்குன்னு இருந்துச்சு ஜாகிங் போக ஆரம்பிச்சான்டா. காலையில ஆர காலையில ஆரம்பிச்சா சரி, கர்ணன் டக்குன்னு இருந்துச்சு ஜாகிங் போக ஆரம்பிச்சிருவான். சோ கர்ணன் டக்கு ஜாக் வாட்டர் ஃபால்ஸ், கர்ணன் டக்குன்னு இருந்துச்சு ஜாகிங் ஜாக் கர்நாடகா ஜாக் வாட்டர் ஃபால்ஸ். மேகாலயா வந்து நோவா காலிக்காய், நோ காலி நோ காலிக்காய் வந்து மேகாலயா. என்ன மேகா மேகாலயா வந்து நோ காலிக்காய். மேகா நோ கால் பண்ணாத, நோ கால், நோ கால் பண்ணக்கூடாது. மேகா நோ கால், கால் பண்ணாத. சரியா? நோ காலி, நோ காலி வந்து மேகாலயா. கர்ணன் ஜாகிங் போக ஆரம்பிச்சிட்டான். தாளையாறு திண்டுக்கல், கர்ணன் ஜாகிங் போக ஆரம்பிச்சிட்டான். நோ காலி மேகாலயா. ஏன்னா கலக்கலா கேரளா வந்து வர்க்காலா மராரி. ஏன்னா தற்காலி வந்து மகாராஷ்டிரா, அகுடா வந்து கோவா. அப்பப்ப ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி மைண்ட்ல ஏத்துங்க. ஏன்னா அடிச்சு தூக்குறோம் காலி. இது ஆந்திரா, ஆந்திர பிரதேஷ் வந்து தலகோனா வாட்டர் ஃபால்ஸ். ஆந்திரா மேகா ஓகேவா? Megha shortcut, no call, no call. ஏன்னா தலகோனா வாட்டர் ஃபால்ஸ் வந்து என்னது? ஆந்திர பிரதேஷ். இது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா ஆனந்தோட தலை என்ன கோணல் ஆயிடுச்சு? ஆனந்த் தலை என்ன கோணல் ஆயிடுச்சு? ஆனந்த் தலை என்ன கோணல் ஆயிடுச்சு? சோ ஆனந்த் தலை கோணல், தலை கோணல் ஆயிடுச்சா? தலை கோணல்னா ஆந்திர பிரதேஷ். முடிஞ்சு போச்சா? ஆனந்த் தலை கோணல் ஆயிடுச்சு, தலை கோணா ஆந்திர பிரதேஷ். முடிஞ்சு போச்சா? அடுத்து அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் கேரளா. மேல கேரளா இருக்கும், அது தனி. இப்ப இங்க கேரளா. அதிரப்பள்ளி இது வாட்டர் ஃபால்ஸ், அது பீச். அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் கேரளா. என்ன என்னதான் இருந்தாலும் பள்ளிக்கு போனா கேரா பாத்துக்குவாங்க. ஸ்கூலு பள்ளி, பள்ளிக்கு போனா நல்லா கேரா பாத்துக்குவாங்க. பள்ளிக்கு போனா டீச்சர்ஸ் கேரா பாத்துக்குவாங்க. சரியா? இங்க டீச்சர்ஸ் கேரா பாத்துக்குவாங்க அப்படி ஒன்றும் தெரியலையே சார். இல்ல இல்ல கேரா பாத்துக்குவாங்க, ஞாபகம் வச்சுங்க. சரியா? சோ பள்ளினா கேரளா, கேரளா. தலை ஆனந்த் தலை கோணலா திரும்பி விட்டுச்சு. ஆனந்த் மேகா நோ கால் மேலா மேகா கர்ணா கர்ணா ஜாகிங் போக ஆரம்பிச்சிட்டான் போ, டக்குன்னு ஜாகிங் போ. தலையாது திண்டுக்கல் நீர்வீழ்ச்சி முடிச்சு விட்டானா அடுத்து டேமுக்கு வாங்க. டக்கு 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 ரெண்டு நிமிஷம் டைம், டக் டக் டக்குன்னு முடிச்சு விட்றேன். பத்தே நிமிஷத்துல முடிச்சு விட்டேன். அடுத்த அடுத்த படம் போக வேண்டியதான். ஏன்னா இது வந்து என்னது டேமு, அணைகள், அடை அணைகள். இப்ப ஃபர்ஸ்ட் தெர்ரி டேம் வந்து உத்தரகாண்ட். ஏன்னா அந்த காலத்துல விஜயகாந்த் படம்னா தெறிக்க விடுவாரா. அந்த காலத்துல விஜயகாந்த் வந்து படத்துல தெறிக்க விடுவாரா. கேப்டன் பிரபாகரன் இந்த மாதிரி படம்லாம் இருக்குல்ல, விஜயகாந்த் தெறிக்க விடுவாரு. ஏன்னா தெறிக்க விடுவார்னா தெர்ரி டேமு, விஜயகாந்த்னா உத்தரகாந்த், விஜயகாந்த்னா உத்தரகாந்த். அடுத்து ஸ்ரீசைலம் டேம் வந்து ஆந்திர பிரதேஷ், ஸ்ரீசைலம் டேம் வந்து ஆந்திர பிரதேஷ். நாகார்ஜுன சாகர் டேமும் ஆந்திர பிரதேஷ். ஆனந்த் நாகார்ஜுன பார்த்துட்டு சிரிச்சு சைலண்டா வரான்டா. ஆனந்த் நாகார்ஜுன பார்க்க போயிட்டு வரும்போது சிரிச்சுட்டு சைலண்டா வரான்டா. ஆனந்த்னா ஆந்திர பிரதேஷ், நாகார்ஜுன சாகர்னா நாகார்ஜுன பார்க்க போறாரு. சிரிச்சு சைலண்டா வராருன்னா ஸ்ரீசைலம், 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 ஸ்ரீசைலம். சரியா? விஜயகாந்த் தெரிக்க விடுறாரு, அது ஞாபகம் வச்சுங்க. குஜராத் சர்தார் சரோவர் டேம், இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்ல. ஏன்னா சர்தார் சரோவர் டேம் ஃபேமஸான டேம், மொத்தம் அஞ்சு ஸ்டேட்டுக்கு தண்ணி கொடுக்குது. ஏன்னா குஜராத்ல இருக்கு பெரிய டேம், நர்மதா நதி ஓரத்துல இருக்கு. சரியா? ரைட், இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்ல, விட்டுருங்க. பக்ராநங்கல் பஞ்சாப். பஞ்சத்துல இருக்கேன் சார், ஜாபு கிடைக்கல, பக்கு பக்குன்னு இருக்கு சார். பஞ்சத்துல இருக்கேன், ஜாபு கிடைக்கல, பக்கு பக்குன்னு இருக்கு. அதான் அது அவ்வளவுதான். பஞ்சத்துல இருக்கேன், ஜாப் கிடைக்கல, பஞ்சாப் பக்கு பக்குன்னு இருக்கா, பக்ராநங்கல் டேம். முடிஞ்சு போச்சா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரியா? பக்கு பக்குன்னு இருக்கு, பஞ்சத்துல இருக்கேன், ஜாப் கிடைக்கல போல, டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட் போல. சரியா? ஜாபே கிடைக்கல. என்ன கொய்னா டேம் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வந்து என்னது கொய்னா டேம். என்ன என்னடா மகாராஜா காதுல கொயின்னு ஊதுறாரு, கொயின்னு சத்தம் போடுறாரு. மகாராஜா என்னடா நம்ம காதுல வந்து கொயின்னு சத்தம் போடுறாரு. தக்காளி நறுக்கிட்ட தக்காளி நறுக்கிறால அந்த மகாராஜா. ஏன்னா கடுப்புல இங்க வந்து நம்மகிட்ட கொயின்னு கத்துறாரு, அங்க போய் தக்காளி வெட்டிட்டு இங்க வந்து நம்மள்ட்ட கொயின்னு கத்துறாரு. அப்படி லிங்க் லிங்க். சரியா? Link. Tamil Nadu Mettur dam, Kerala Idukki dam. Tamil Nadu Mettur, Kerala Idukki. இது வரைக்கும் பார்த்தது ஒரு வாட்டி சும்மா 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 அப்படி. தனுஷ்கோடி வறுக்கல மாறா கேலக்கலா கேரளா. மகாராஜா தக்காளி நறுக்கிற, ஓம் காரா டக்குன்னு குடு குடுதா, கோவா காசு போற குத்துறா. தாளையா திண்டுக்கல். கர்ணா ஜாகிங் போக ஆரம்பிச்சிட்ட. மேகா நோ கால். ஆனந்த் தலை கோண திரும்பிடுச்சு. பள்ளிக்கு போனாதான் கேரா பாத்துக்குவாங்க, பள்ளிக்கு போனாதான் கேரா பாத்துக்குவாங்க. விஜயகாந்த் தெறிக்க விடுவாரு தெரியுமா? ஆனந்த் நாகார்ஜுனா பார்த்துட்டு சிரிச்சுட்டு சைலண்டா வர. குஜராத் சர்தார் சரோவர் அஞ்சு ஸ்டேட்டு.
பஞ்சத்துல இருக்கேன், ஜாப் இல்ல, பக்கு பக்குன்னு இருக்கு. மகாராஜா தக்காளி எனக்கு இந்த கோயின்னு கத்துற. தமிழ்நாடு மேட்டூர் டேமு, கேரளா இடுக்கி டேமு தெரிஞ்சு தெரிஞ்சது தெரிஞ்சது தெரிஞ்சது. அடுத்து விண்டு ஃபார்ம்ஸ், காற்றாலை, இது எல்லாமே அந்த ரெண்டு பாடத்துல இருக்குங்க. மொத்தமா முடிச்சு விட்றாங்க போங்க. சரியா? Muppandal Kanyakumari app students school book சீரீஸ்ல பாருங்க, அதுக்கு அங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு, அங்க ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். ஓகே, முப்பந்தல் கன்னியாகுமரி தமிழ்நாடு, இது தெரிஞ்சது, இது தெரிஞ்சது. முப்பந்தல் கன்னியாகுமரி தமிழ்நாடு தெரிஞ்சது, விட்டுருங்க விட்டுருங்க. அடுத்து வாங்க, ஜெய்சால்மர் ராஜஸ்தான். ஏன்னா ராஜாக்கு ஜெய் சொல்லி ஒரு சாலை போடு, ராஜா ஜெய்ன்னு சொல்லி ராஜா மேல ஒரு சாலை போடு, ராஜா ஜெய் ராஜா சாலை போடு. ராஜஸ்தான் ஜெய் சால்மர், ஜெய் சால்மர், ஜெய் சாலை போடு மதுரை. சரியா? ஜெய் ஜெயின்னு சாலை போடு, மிரட்டல மிரட்டல் விடு, மிரட்டல் விடு அப்படி ஜெய் சால்மர். சரியா? முடிஞ்சா ராஜஸ்தான். மகாராஷ்டிரா பிரம்மா பிரம்மன் வேலு, மகாராஷ்டிரா தால்கோன் தால்கோன் தால்கோன். சரியா? இது என்னன்னா மகாராஷ்டிரா மேல பார்த்திருப்போம், அது தக்காளி, அது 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 தக்காளி, ஏன்னா அதை விட்டுருங்க. சரி, இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, அது தக்காளி, இங்க இங்க வாங்க. இது இது ரெண்டுக்கு தனியா தனியா பார்த்துருவோம். சரியா? மகாராஷ்டிரா என்ன ரெண்டு, பிராமவேலு தாக்கோல், இது வந்து மாவட்டம், மாவட்டம் தனியா பாத்துருங்க, தனியா தெரிஞ்சுங்க. சரியா? மாவட்டம் அதையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா, என்னடா இந்த ஆளு கன் எடுத்துட்டு மகாராஜா மாதிரி வரான், இந்த ஆளு என்னடா கன் எடுத்துட்டு மகாராஜா மாதிரி வரான், இந்த ஆளு கன் எடுத்துட்டு மகாராஜா மாதிரி வரான், போச்சு, பிரம்மா வந்து தண்டிக்க போறாரு, பிரம்மன் வந்து தண்டிக்க போறாரு, கன்னுலாம் வச்சிருக்கான். ஏன்னா பிரம்மன் பிரம்மன் தண்டனை கண்டிப்பா உண்டு. ஏன்னா இந்த ஆள் என்னடா கன்னை வச்சுட்டு மகாராஜா மாதிரி இருக்கான், பிரம்மன் தண்டிக்க போறாரு. சோ இந்த ஆளுனா தால் கோன், தால் கன்னு, தாலு, இந்த ஆளு தாலு கண்ணு வச்சிருக்காரு கானு. யாரு? மகாராஜா, மகாராஷ்டிரா. பிரம்மன் தண்டிப்பாரா? பிரம்மன் வேல். முடிஞ்சா? பிரம்மன் தண்டிப்பாரு, பிரம்மன் வேல். முடிஞ்சா? தாமன் ஜோடி ஒடிசா, தாமன் ஜோதி, அதாவது தாமன் ஜோதி ஒடிசா. இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல பாருங்க, ஷார்ட்கட் இங்கிலீஷ்ல வச்சு வரேன். சரியா? தாமன் ஜோதி ஒடிசா, இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, தாமன் ஜோதி ஒடிசா என்ன ஷார்ட்கட்னா, எல்லாமே ஜோடி ஜோடியா கல்யாணம் பண்ணிட்டு டம் டம் கல்யாணம் பண்றாங்க, எல்லாமே ஜோடி ஜோடியா இருக்காங்கடா, எல்லாம் டம்மு டம்முன்னு கல்யாணம் பண்றாங்கடா, ஏன்னா ரொம்ப ஒடிசா இருக்குடா அப்படின்னு ஒருத்தன் புலம்புறான், அப்படின்னு ஒருத்தன் புலம்புறான். எல்லாம் ஜோடி ஜோடியா நல்லா கல்யாணம் பண்ணி தாம் தூம்னு வாழ்றாங்கடா, தம்மு தம்முன்னு கல்யாணம் பண்ணி வாழ்றாங்கடா, என்ன நல்லா வாழ்றாங்க, ஒரிசா இருக்குடா. எனக்கு நைன்டிஸ் கிட்ஸ் நினைக்கிறேன், நைன்டிஸ் கிட்ஸ் நினைக்கிறேன். சரியா? நைன்டிஸ் கிட்ஸ் அதான் கல்யாணம் ஆகும்பா, பரவாயில்ல, கல்யாணம் ஆகும். ஏன்னா கல்யாணம் ஆகும்பா, வேலையை மட்டும் புடி, வேலை குரூப் வேலையை புடி, கல்யாணம் மஸ்ட், கல்யாணம் மஸ்ட். ஏன்னா குரூப் வேலையை பிடிக்கிற பொண்ணை கேட்கிற. சரியா? Right, okay okay right. எங்க ராஜா ஜெய் சால்மர் சாலு போடு, ஜெய் சொல்லிட்டு சாலை போடு. மகாராஜா இந்த ஆள் என்னடா கண்ணை தீரு மகாராஜா மாதிரி இருக்கான், பிரம்மன் தண்டிக்க போறான். ஓ ஜோடி ஜோடியா எல்லாம் இருக்காங்க, என்ன தாம் தமிழ் வாழ்றாங்க, ஒரிசா இருக்கு. அடுத்து மொத்தம் ஒரு மூணு முடிச்சு விட்டாரு. அடுத்து வாங்க, சர்ரு சர்ரு தான். சரியா? ஃபாஸ்டா படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கணும். சரியா? Mudumalai wild life sanctuary Tamil Nadu, ஃபாஸ்டாவும் இருக்கணும், விவேகமா இருக்கணும், எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன், சும்மா வர வரன்னு சொல்ல. சரியா? ஓகே, திரும்ப திரும்ப ரிவைஸ். முதுமலை வந்து தமிழ்நாடு தெரிஞ்சது, விட்டுருங்க. கசிரங்கா நேஷனல் பார்க் வந்து அஸ்ஸாம்.
சாம்ட்ட காசே இல்லை, காசே இல்லாம ஸ்ரீரங்கம் போறான். சாம்ட்ட காசு இல்லாம ஸ்ரீரங்கம் போறான், காசு இல்லாம ஸ்ரீரங்கம் போறான், காசு இல்லாம ஸ்ரீரங்கம் போறான். காசிரங்கா சாம் அசாம், கசிரங்கா அசாம். சரியா? காசு இல்லாம ஸ்ரீரங்கம் போறான், கசிரங்கா அசாம். சரியா? அடுத்து ராஜஸ்தான் ரந்தம்பூர். மேல ஒரு ராஜஸ்தான் பார்த்துருப்போம், அது வேற, அது வேற, அதை விடுங்க, இது தனி. சரியா? ராஜஸ்தான் வந்தாலே எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் அப்படியே அடிச்சு விட்டுருங்க. உங்களுக்கு நீர்வீழ்ச்சியா என்னங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, அந்த பேர் வந்தாலே ராஜஸ்தான் அப்படி. சரியா? ரைட். ரந்தம்பூர் ராஜஸ்தான், ரந்தம்பூர் ராஜஸ்தான். இது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா ராஜஸ்தான் ரந்தம்பூர். சரியா? ராஜாக்கு போர் அடிச்சா டக்குன்னு ரேன் ஆகி தம் அடிப்பான். ராஜாக்கு போர் அடிச்சா டக்குன்னு ரேன் ஓடி, ரேன்னா ஓடி. சரியா? ரேன் ஆகி தம் அடிப்பான். கெட்ட பழக்கம் தம் அடிக்கிறது, புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும். சரியா? சொல்லிக்கிறாத, இதை போட்டு விடுங்க, கீழே போட்டு விடுங்க, அந்த வீடியோ கீழே போட்டு விடுங்க அட்மின். புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும்ட்டு. ராஜாக்கு போர் அடிச்சா ரேன் ஓடி தம் அடிப்பான். ரேன் தம் போர், போரு ரேனு தம், ரேன் தம் போர். இதா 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 கொஸ்டின் மேல பாத்தீங்களா? ப்ரீவியஸ் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதை கேட்டாங்க. மேத்ஸ் ஃபாலோயிங் இது ஒண்ணு இருக்கு. சரியா? Note this point your honour. ராஜாக்கு போர் வச்சு தம் அடிக்கிறான். மத்திய பிரதேஷ்ல, மத்திய பிரதேஷ் வந்து கண்ணா நேஷனல் பார்க். மதிய நேரத்துல கண்ணு தெரியாம அலையிற, மதிய நேரம் ஆனா கண்ணு தெரியாது, மதிய நேரம் ஆனா கண்ணு தெரியாது. சரியா? மத்திய பிரதேஷ் வந்து Kanha national park. West Bengal Sundarbans நம்ம தெரிஞ்ச விஷயம், ஷார்ட்கட் தேவையா? சுந்தரவன டெல்டா உலகத்திலே பெரிய டெல்டா, இந்தியாவிலே பெரிய டெல்டா சுந்தரவன டெல்டா, மாங்குரூ காடுகள், சதுப்பு நில காடுகள். <laughs> ஓகே. குஜராத் வந்து ஜிர் நேஷனல் பார்க், இதுவும் கேட்டிருக்காங்க அந்த மேத்ஸ் ஃபாலோவிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல காட்டினால அது. சரியா? குஜராத் வந்து ஜிர் நேஷனல் பார்க். ராத்திரி ஆனாலே சரக்கு அடிச்சுட்டு ஜிர்ருன்னு ஏறுது. ராத்திரி ஆனாலே சரக்கு அடிச்சுட்டு ஜிர்ருன்னு ஏத்துற, அப்படியே ஜிர்ருன்னு ஏத்துற, ராத்திரி ஆனாலே சரக்கு அடிச்சுட்டு ஜிர்ருன்னு ஏத்துற. சரியா? ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன், ஷார்ட்டுக்காக சொல்றேன், தம்மு சரக்குலாம் ஷார்ட்கட்டுக்காக. சரியா? அந்த நிலைமையில பார்க்கணும், அப்படி பார்த்துட்டு போகணும். சரியா? ஷார்ட்கட்டுக்காக. சரியா? ராத்திரியில சரக்கு அடிச்சா ஜிர்ருன்னு ஏறுதே ஏன்னா. So Gujarat Gir national park. Karnataka Bhadra wild life sanctuary. ஏன்னா இந்த கண்ணன் ஜாகிங் போனா தெரியுமா? ஜாக் வாட்டர் ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சியில பார்த்தோம்ல, கண்ணன் டக்குன்னு ஜாகிங் போற ஆரம்பிச்சால, அவனை பத்திரமா ஓடுங்க, ஓட விடுங்கடா டேய், அவனை பத்திரமா பாத்துங்கடா, ஓடிட்டு இருக்கான்டா, ஏன்னா புடிச்சிட்டு போற போறாங்க. அது லிங்க் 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 ஷார்ட்கட்டு. ஷார்ட்கட்டுக்குள்ள ஒரு ஷார்ட்கட்டை போட்டு லிங்க் பண்ணி விட்டு அப்படியே பாலத்தை அனு அமைச்சு விட்டுருவேன். சரியா? கண்ணை பத் ஜாகிங் போனாலும் பத்திரமா அவனை பத்திரமா பாத்துக்கோ. ஜாகிங் போன கன்னடம் பத்திரமா பாத்துக்கோ. ஜாக் நீர்வீழ்ச்சினாலும் கர்நாடகா, பத்திரமா பாத்துக்கினாலும் கர்நாடகா. கேரளா வந்து பெரியார் நேஷனல் பார்க். சரியா? கேரளா இது தெரிஞ்சது விஷயம் தான், ப்ரீவியஸ் கொஸ்டினும் கூட குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க. கேரளா வந்து பெரியார் நேஷனல் பார்க். நிறைய பேர் தமிழ்நாடு அடிச்சு வந்திருப்பீங்க, ஆனா கேரளா பெரியார் நேஷனல் பார்க். உத்தரகாண்ட் வந்து கார்பெட் நேஷனல் பார்க். உத்தரகாண்ட் வந்து கார்பெட். ஹே விஜயகாந்த் வந்துட்டாரு, கார்பெட்டை விரி. விஜயகாந்த் விஜயகாந்த் படம்னாலே தெரிக்க விடுறது தெரிய அணை, அது ஒண்ணு. அவர் வந்துட்டாரா கார்பெட்டை விரி, அவர் வந்துட்டாரு கார்பெட்டை விரி. சோ கார்பெட்னா கார்பெட் தேசிய பூங்கா விஜயகாந்த். சரியா? உத்தரகாண்ட் தான் Vijayakanth. Okay right right. So இதோட வைல்ட் லைஃப் சாங்சுரி முடிஞ்சா. அடுத்து பறவை சரணாலயம். பறவை சரணாலயம் கூந்தங்குளம் வந்து தமிழ்நாடு நமக்கு தெரிஞ்சதுதான், விட்டுருவோம் விட்டுருவோம், பொழைச்சு போட்டோம். கூந்தங்குளம் தமிழ்நாடு நம்ம படிச்சிடுவோம், எல்லாத்தையும் ஷார்ட்கட்டா ஒன்னாச்சும் படிப்போம். சரியா? Kumarakom bird sanctuary Kerala, Kumarakom bird sanctuary Kerala.
அந்த கலக்கலா மாறா வர்க்கலா மாறா, அதுக்கப்புறம் பள்ளினாலும் கேரளா. ஏன்னா இங்க குமரகோம், குமரகோம் கேரளா. ஏன்னா குமார் குமார் வந்து மாறாவோட ஃப்ரெண்டு. அந்த மாறா கலக்கலா எடுத்துட்டு போய் குமார்ட்ட தான் கொடுக்குறான் போயிட்டு, இந்தாங்க அம்மா செஞ்சு கொடுத்துருக்காரு, வறுக்கலன்னு வறுக்கலன்னு சொன்னேன், வறுத்துட்டாங்க போல. சரியா? அப்புறம் கலக்கலா எடுத்துட்டு போய் குமார்ட்ட போய் கொடுக்குறான், எங்க அம்மாவுக்கு வந்து கலக்கலா தான் அப்படின்ட்டு. யாரு? மாறா. அப்ப மராரி பீச்சு, கலக்கலானா கேரளா, வறுக்கலாய் பீச்சு, பள்ளி, குமார் எல்லாம் கேரளா. உடச்சு விட்டனா? மகாராஷ்டிரா தற்காலி, மகாராஷ்டிரா தக்காளி, டக்கு டக்குன்னு. Karnataka Jog Bhadra, Jog water falls Bhadra சரணாலயம். ராஜஸ்தான் பரத்பூர் பேர்ட் சாங்சுரி. ராஜஸ் ராஜஸ்தான் முன்னாடியே பார்த்திருப்போம். சரியா? ராஜஸ்தான் பார்த்திருப்போம். இன்னொன்னு இன்னொன்னு சொல்றேன், ராஜாவும் பரத்தும் பூரி சாப்பிடுறாங்க. ராஜாவும் பரத்தும் பூரி சாப்பிடுறாங்க. ராஜாவும் பரத்தும் பூரி சாப்பிடுறாங்க. சரியா? அதான் ஷார்ட்கட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ராஜாவும் பரத்தும் பூரி சாப்பிடுறாங்க. இது வந்து பறவைகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம். மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா எத்தனை தான் வரும்? ஆல்ரெடி தக்காளியை போட்டு விட்டோம். சரியா? இப்ப அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா மயானி, மகாராஷ்டிரா மயானி. ஏய் யாரோ நம்ம மகாராஜா மேல ஆணி அடிச்சிட்டாரா, மகாராஜா மயக்கம் போட்டு வந்துட்டாரா, மகாராஜா மண்டையிலே ஆணி அடிச்சிட்டாங்கடா, மயக்கம் போட்டு வந்துட்டாங்கடா. மயானி, மயானி, மயக்கம், மயானி, ஆணி, மயக்காணி, மயக்கம் போட்டு வந்துட்டாரு ஆணி, மயானி மகாராஜா மேல. சரியா? அடுத்து ஆந்திர பிரதேஷ் வந்து உப்பளப்பாடு, ஆந்திர பிரதேஷ் வந்து உப்பளப்பாடு, வனவிலங்கு பறவை சரணாலயம் உப்பளப்பாடு. சரியா? ஆனந்த் கொஞ்சம் குப்புறப்பாடு முடிஞ்சு போச்சு. சரியா? ஆனந்த் கொஞ்சம் குப்புறப்பாடு, உப்பளப்பாடு முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்து குஜராத் நால் சரோவர், சரோவர்னு வந்தாலே குஜராத்துங்க. சர்தார் சரோவரும் குஜராத் தான், நால் சரோவரும் குஜராத்துங்க. சரியா? உத்தரப்பிரதேஷ் நவாப் கானி, நவாப்களே நவாப்களே கொஞ்சம் உள்ள வரப்ப உத்தரவு கேட்டு வாங்க நவாப்களே, நவாப்களே நவாப்களே வீட்டுக்குள்ள வரப்ப உத்தரவு கேட்டு வாங்க நவாப்களே, முடிஞ்சுச்சு. சரி, நவாப் கானி உத்தரப்பிரதேஷ் முடிச்சு விட்டானா? முடிச்சு விட்டானா? நவாப் கானி உத்தரப்பிரதேஷ். சரியா? அடுத்து ஒன்னே ஒண்ணு, பியூட்டிஃபுல் ஹில் ஸ்டேஷன்ஸ். அதுல ஒரு ஆறு இருக்கும், ஆனா அந்த ஆறுல நாலு தெரிஞ்சதுதான் உங்களுக்கு. சும்மா அந்த ஊட்டி கொடைக்கானல், டார்ஜிலிங் வெஸ்ட் பெங்காலு, ஏன்னா சிம்லா இமாச்சல் பிரதேஷ், அதுமாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல வித்தியாசமா இருக்கிறது இந்த ரெண்டு. சரியா? அதை தெரிஞ்சுக்க வேண்டியது, இது தெரிஞ்சாலும் ஓகே கூட ஓகே தான். ரைட்டா? நைனிடாலு முசோரி, அதாவது ஹில் ஸ்டேஷன். இதோட முடிச்சிடுறேன், இதோட முடிச்சு விட்றேன். சரியா? இதோட முடிச்சு விட்றேன், இதோட முடிச்சு விட்றேன் இல்ல, இதோட முடிஞ்சுது. அந்த ரெண்டு பாடமும் முடிஞ்சது மொத்தமும். மீதியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய பூங்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வனவிலங்கு சரணாலயம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கிண்டி தேசிய பூங்கா என்ன சென்னை தெரியாதா என்ன? முதுமலை என்ன நீலகிரி, அப்படி கொடுத்துருப்பாங்க. அதான் நீங்களே சும்மா ரீட் விட்டாலே போதும். சரியா? ரெண்டு பாடத்தை முடிச்சு விட்டேங்க, ரெண்டு பாடத்தை முடிச்சு விட்டேன். இதை மட்டும் பாருங்க. நைனிடாலு முசோரி உத்தரகாண்ட், இங்க மிஸ்ஸிங்க, இங்க முசோரி வரணும், இங்க மிஸ்ஸிங்க. சரியா? நைனிடாலு முசோரி இந்த ரெண்டு ஹில் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னா உத்தரகாண்ட்ல இருக்கு. சரி, நைனிடாலு முசோரி இதுக்கான ஷார்ட்கட்னா, டேய் இந்த சூரி வேறடா நை நைன்னு காமெடி பண்ணி காண்டாக்குறாப்ல. இந்த சூரி வேற நை நைன்னு காமெடி பண்ணி காண்டாக்குறாப்ல. என்ன நல்ல காமெடியும் பண்ண மாட்டேங்கிறாப்ல. அதான் ஷார்ட்கட். சரியா? சூரி நை நைன்னு காமெடி பண்ணி நம்மளை காண்டாக்குறாரு.
உத்தரகாண்ட்னா நாம விஜயகாந்த்னு சொல்லிட்டு ரெண்டு ஷார்ட்கட் மேல பார்த்துருப்போம், அது அப்படியே வைங்க. விஜயகாந்த்னா தெறிக்க விடுவாரு, அது அப்படியே கார் கார்பெட்டு கார்பெட்டு அந்த கார்பெட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின். சரியா? அப்படியே வேற ஒரு ஷார்ட்கட் இது என்னன்னு, சூரி வந்து நைன் நைனு காமெடி பண்ணி காண்டாக்குறாரு. சார் நைனிடால் முசோரி உத்தரகாண்ட் முடிஞ்சா. லாஸ்டா லாஸ்ட் குல்மார்க் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர். சரியா? குலோப்ஜாம் சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம், குலோப்ஜாம் நிறைய சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம். ஓகேவா? ஸோ குல்மார்க், குல்மார்க்னா குலோப்ஜாம். இங்க ஸ்ரீநகர், அதாவது இங்க ரெண்டு ஹில் ஸ்டேஷனு, குல்மார்க் ஸ்ரீநகர், இங்க குல்மார்க் மிஸ்ஸிங்கு. சரியா? அது ஸ்ரீநகர் உங்களுக்கு தெரியும், ஜம்மு அண்ட் காஷ்மீர். குலோப்ஜாம் சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம், குலோப்ஜாம் சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம். சரியா? குலோப்ஜாம் சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம். ரைட்டா? அப்படியே அப்படியே மேல போயிட்டே இருப்போமா? குலோப்ஜாம் சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம். நைன் நைன் சூரி காமெடி பண்றான், காண்டாக்குறான். நவாப்கள் உத்தரவு உத்தரவு கேட்டு உள்ள வாங்க. சரோவர்னா குஜராத். குப்புறப்படு ஆனந்த் ஆணி அடிச்சு மயக்க மூடு வந்துடுறாரா மகாராஜா. ராஜாவும் பரத்தும் பூரி சாப்பிடுறாங்க. அந்த அந்த கலக்கலா எடுத்துட்டு வந்து குமாட்டை கொடுக்குறான். யாரு? மாறா. கூந்தங்குளம் தமிழ்நாடு. என்ன விஜயகாந்த் வந்துட்டாரு, கார்பெட்டை விரி. கேரளா பெரியார் தெரியும். கர்நாடகா பத்திரமா பாத்துக்கோ சார், கர்ண கர்ணனை பத்திரமா பாத்துக்கோ, ஜாகிங் போயிட்டு இருக்கான், ஜாக் வாட்டர் ஃபால்ஸ். ராத்திரி சரக்கு அடிச்சா ஜிர்ருன்னு ஏறும். வெஸ்ட் பெங்கால் சுந்தரவனா தெரியும். மதிய நேரத்துல கண்ணு தெரியல. ராஜா தம் அடிக்கல, தம் அடிக்க போறான், போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ரேன் பண்ணி. அசாமுக்கு காசு இல்ல ஸ்ரீரங்கம் போக. முதுமலை தமிழ்நாடு. ஏன்னா எல்லாம் ஜோடி ஜோடியா அலையிறாங்க, டம் டம்னு வாழ்றாங்க, தாம் தூம்னு வாழ்றாங்க. ஒரிசா இருக்கே. ஏன்னா இந்த ஆள் என்னடா கன் எடுத்துட்டு எப்ப பார்த்தாலும் சுத்திட்டு இருக்கான். மகாரா மகாராஜா பிரம்மன் பார்த்தானா செத்தான். ஜெய்சால்மர் ராஜா ஜெய் ஜெய்னு ஜெய் ஜெய்னு போய் சாலை போடு. சரியா? ராஜாக்கு தமிழ்நாடு முப்பந்தல். இடுக்கி கேரளா, மேட்டூர் தமிழ்நாடு தெரியும். மகாராஜா காலைல வந்து இந்த கொயின்னு ஊதுற பக்ரா பஞ்ச பஞ்ச பஞ்சத்துல இருக்கேன், ஜாப் கிடைக்கல, பக்கு பக்குன்னு இருக்கு. சரோவர் குஜராத். நாகா நாகார்ஜுன் போய் சிரிச்சுட்டு சைலண்டா வராண்டா. யார்? ஆனந்த். ஆனந்த் விஜயகாந்த் தெரிக்க விடுறாரு, விஜயகாந்த் தெரிக்க விடுறாரு. பள்ளினா கேரளா. தலை கோணலா திரும்பிச்சு ஆனந்துக்கு. நோ கால் மேகா. ஜா கண்ணா கண்ணன் ஜாகிங் போறாரு திண்டுக்கல். அகுதா காசு குது, கோவா போகணும், குதிரா குதிரா காசு குதிரா. ஓம் ஓ சரி ஓம் காரு டக்குன்னு ஸ்டார்ட் ஆகு. தக்காளி மகாராஜா என்னதான் ஊருக்குன்னா தக்காளி. என்ன வறுக்கல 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 வலிக்கல, புதுப்பேட்டையில வலிக்கல அப்படி மாதிரி என்ன அம்மா சொல்றாங்க, வறுக்கல வறுக்கல மாறா வறுக்கல கேரளா கலக்கலா வறுக்கல கேரளா. தனுஷ்கோடி தமிழ்நாடு. முடிச்சு விட்டானா? முடிச்சு விட்டானா? ஆ மொத்தத்தையும் முடிச்சு விட்டேன் போங்க. பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இல்ல பதினஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன். ஏன்னா ஒட்டு மொத்தமா இறக்கி விட்டேன். மீதி எல்லாம் என்னப்பா இந்த தமிழ்நாடு சார்ந்த அந்த மூணு பாக்ஸுப்பா முடிச்சு விட்டுருப்பா. நீயே நீயே முடிச்சு விட்டுருப்பா. அந்த அஞ்சு தேசிய பூங்காப்பா அஞ்சு, ஒரு அஞ்சு வனவிலங்கு சரணாலயம் கொடுத்துருப்பாங்க. அந்த பறவை சரணாலயம் எல்லாம் தெரிஞ்சது, எல்லாம் தெரிஞ்சது, பார்த்தாலே தெரியும், அடிச்சிடலாம். சரியா? ரெண்டு பாடத்தை முடிச்சு விட்டேன். எவ்வளவு நேரம்? இருபத்தி இருபத்தி ஓ இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சா? சரி ஓகே, பத்து நிமிஷம் சொன்னா இருபத்தி ரெண்டு நிமிஷம் என்ன இப்ப முடிச்சு விட்டால, முடிஞ்சு விடுங்க. சரியா? இது பண்ணி அப்ப அவ்வளவுதான். இதே மாதிரி அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டீங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ல வரும். அடுத்தது அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you students, thank you.